அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் சாலை ஜெயகல்பனா. இன்னைக்கு நம்ம ஹை பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான ஐந்து கைவிரல்களில் செய்கிற ஐந்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு ரிலீஃப் என்னன்றதை பார்க்க போகிறோம். அதே மாதிரி நார்மல் பிபி இருக்கவங்க இந்த முத்திரையை ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நார்மல் பிபி இருக்கவங்க இந்த முத்திரையை செய்யும் போது அவங்களோட பிபி நார்மல் விட குறைஞ்சதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்முடைய ஐந்து கைவிரல்களில் நம்முடைய மோதிர விரலையும் நம்முடைய நடுவிரலையும் மடக்கி உள்ளங்கை நடு டச் பண்ண போகிறோம். மீதி மூன்று விரலும் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டியிருக்கணும். இந்த பொசிஷன் ரெண்டு கைகளையும் இந்த பொசிஷன் வச்சுக்க போகிறோம். நம்ம கேஷுவலாக கைகளை வந்து கீழ் தொங்க போட்டும் வச்சுக்கலாம், எந்த பொசிஷனாலும் கைகள் இப்படி வச்சுக்கலாம். எப்போ இந்த முத்திரை வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலை சம்மந்தமாகவோ, ஏதாவது ஒரு ஃபேமிலி சம்மந்தமாகவோ, ஏதாவது ஒரு அதிகப்படியான சிந்தனை சம்மந்தமாகவோ உங்களுக்கு வந்து கடுமையான ஸ்ட்ரெஸ் வருது. ஸ்ட்ரெஸ் வந்த உடனே எண்ணங்கள் ரொம்ப வேகமாக ஓடுது அல்லது கோபம் ரொம்ப அதிகமாக வருது, அந்நேரத்தில் பிபி ஏறும் உங்களுக்கு ஜென்ரலி. அப்படி ஒரு தன்மை இருக்கவங்க உடனடியாக விரலை கிளச்சு பிடிக்கிற மாதிரி ஜஸ்ட் ரெண்டே நிமிஷத்தில் உங்கள் பிபி, உங்களுடைய அந்த எண்ணங்கள், வேகம், கோபம் எல்லாமே அப்படியே கண்ட்ரோல் ஆக தொடங்கும். இதய சம்மந்தமான பிரச்சனைனால பிபி வரதை விட ரொம்ப திங்கிங்னாலையும் கடுமையான வேலை சூழல்னாலையும் இல்லை அவங்க வந்து அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள மேனேஜ் பண்ண முடியாத ப்ரெஷர்னாலேயோ இந்த பிபி ரைஸ் ஆகிறவங்க, அதே மாதிரி இரவு தூக்கம் வராமல் ஒரு ஆங்ஸைட்டியில் சிந்தனைகள் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கை இந்த பொசிஷன் வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே கடகடன்னு அந்த சிந்தனையோட வேகம் வந்து நம்மளுக்கு குறைய தொடங்கும். அதிகபட்சம் ஐந்து நிமிடம் இந்த முதிரை பண்ணால் போதும். ஏன்னா ஐந்து நிமிடத்தில் உங்கள் பிபி கண்ட்ரோல் ஆகிட போது, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண வேணாம், இன்னும் கொஞ்சம் பிபி வந்து டவுன் ஆக தொடங்கும். ஒரே ஸ்ட்ரெச்சில் பத்து நிமிஷம் பத் பதினஞ்சு நிமிஷம் செய்யக்கூடாது இந்த முத்திரையை, பிபியை லோ ஆக்கிடக்கூடாது. ஸோ அஞ்சு நிமிஷம் செய்கிறோம், ஒரு பிரேக் விடுறோம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் செய்கிறோம். எல்லாரும் இந்த பிபியை குறைக்கக்கூடிய இந்த பிபி முத்திரையை செய்து உங்களுக்கு எப்படி பிபி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆச்சு, கோபம் எப்படி கண்ட்ரோல் ஆச்சு, உங்கள் ஆங்ஸைட்டி எப்படி கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பிபியை குறைக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான முத்திரையோட விடைபெறலாம். Thank you.